ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு, நிறைய மனிதர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா தொழில், அதற்கு அடுத்தபடியாக வேலை. இந்த தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கிற பொழுது தான் இங்கே நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும். அந்த தொழில் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா நமக்கு தேவையான வீடாக இருக்கட்டும், நம்மளுடைய தேவைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய வாரிசுகளை வளர்க்கக்கூடிய நிலையாக இருக்கட்டும், இது எல்லாமே படிப்படியாக மாறுறதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். சரி, இப்போ தொழில்காரகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது சனி பகவான். இந்த சனி பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் செவ்வாய், சந்திரன், KETHU இது போன்ற அசுப கிரகங்கள் தொடர்பாகி இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு தொழில் அப்படின்றது ஒரு போராட்டமாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்னாதிபதியோடு இந்த KETHU, செவ்வாய், சந்திரன் தொடர்பாகும் பொழுதும் அவர்கள் நிறைய கடன் சுமையில சிக்கி தவிக்கிறாங்க. அதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்துல 10ஆம் அதிபதியோடு செவ்வாய், KETHU, சந்திரன் இந்த மூன்று கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதும் பெரிய பாதிப்பை என்ன பண்ணுதுன்னா உருவாக்குகிறது. அப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி, சனி பகவான் இவர்களோட இந்த KETHU, செவ்வாய், சந்திரன் தொடர்பு இருந்ததுன்னா அவர்கள் எப்போதுமே தொழிலையே கடனாக செய்து அந்த கடன் அடைப்பதற்கே சம்பாதித்து அதற்கே வட்டி கட்டி கடனுக்காகவே வாழ்க்கையை வாழ வேண்டிய, தொழிலை நடத்த வேண்டிய, எங்கும் நிரந்தரமில்லா வேலையில இருக்க வேண்டிய சூழல்கள் இந்த கிரக காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு தான் ஏற்படுது. இதிலிருந்து ஒருத்தவங்க வெற்றி பெறணும், மேலதிகாரியுடைய தன்மை நமக்கு பாராட்டுகள் அதிகமாக பெறணும், நம்ம செய்கிற தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தவிடுபொடியாகணும் அப்படின்னா அதற்கு நாம நம்மளுடைய ஜாதகத்துல பிறந்த லக்னத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு உரிய தெய்வங்களை நாம தொழுதா போதுமானது. 9ஆம் பாவத்திற்கு உரிய தெய்வத்தை நாம் இஷ்ட தெய்வமாக வச்சுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருடைய பிறந்த லக்னப்படி 9ஆம் அதிபதி தெய்வத்தை நாம் இஷ்ட தெய்வமாக வழிபட வழிபட நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். அதற்குரிய நாள்ல விரதமிருந்து வழிபட்டா மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஒரு கிரகம் தோஷம் அடைந்திருக்கிற பொழுது ஏனைய சுப கிரகங்கள், அதாவது அசுப கிரகங்களால் பார்க்கப்படும் பொழுது அன்றைய கிரகத்திற்குரிய நாளில் நம்ம விரதம் இருக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய அதிர்வலைகள் நம்ம உடம்புல வந்து என்ன ஆகும்னா அதிகமாகிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ இப்ப நான் உங்களுடைய பிறந்த ஒவ்வொரு லக்னத்திற்கும் தெய்வம் சொல்ல போறேன். அந்த தெய்வத்திற்கு நீங்க விரதம் இருந்து அந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. விரதம் என்பது நேரம், காலம் அதெல்லாம் உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்தது. சரி, இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த தெய்வம் தொழில் வெற்றியை கொடுக்கிற தெய்வம் அப்படின்னு பாத்திரலாமா? இந்த தெய்வத்தை என்னை பொறுத்த மட்டில் நீங்க விரதம் இருந்து ஆலயம் சென்று தரிசிப்பது சிறப்பு. அல்லது நான் சொல்லக்கூடிய ஆலயம் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தூரமாக இருக்கிறது அப்படின்னா அதற்குரிய தெய்வ திருவுருவ படத்தை உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திலோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலோ, வருமானம் உங்களுக்கு எந்த இடம் உருவாக்கி தருதோ அந்த இடத்தில் வைத்து அவர்களை பார்த்து வழிபடுவது சிறப்பு. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். சரி, அப்போ மேஷ லக்னத்திற்கு உரிய தொழில் வெற்றி தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதண்ட ராமர். இந்த கோதண்ட ராமரை நீங்கள் வியாழக்கிழமையில் விரதமிருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இது மேஷ லக்னத்தாருக்கு. அடுத்து ரிஷப லக்னத்தார்கள். ரிஷப லக்னக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயலூர் முருகப்பெருமான். இந்த வயலூர் முருகப்பெருமான் ஆலயத்துல கருப்பண்ண சுவாமி என்ற தெய்வம் எல்லை தெய்வமாக இருக்கிறது. இந்த கருப்பண்ண சுவாமியை வழிபட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வயலூர் முருகனையும் நீங்கள் வழிபட உங்கள் தொழில் அதிகமாக மேன்மையடைகிறத கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரர்கள் அங்காள பரமேஸ்வரி என்ற பெயரில் அம்பிகை வழிபாடு தமிழகத்தில் மிக சிறப்பு. அந்த அங்காள பரமேஸ்வரியினுடைய வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. ரிஷப லக்னக்காரர்களும் சனிக்கிழமையில வயலூர் முருகனை தரிசனம் செய்வது நல்லது. அதற்கு அடுத்தபடியா கடக லக்னக்காரர்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரர் பர்வதவர்தினி அம்பிகை, இந்த அம்பிகையை உங்களுடைய தொழில் வெற்றி தெய்வமாக எடுத்துக்கலாம். வியாழக்கிழமையில நீங்க என்ன பண்ணலாம்னா வழிபாடு பண்ணலாம். அதற்கு அடுத்தபடியா சிம்ம லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில பழனி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது அதி உத்தமம். அதற்கு அடுத்தபடியா கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரர்கள் மகாலட்சுமி வடிவம். இந்த மகாலட்சுமியினுடைய ஆலயம் எங்கு இருக்கிறதோ அல்லது பெருமாளுடைய ஆலயத்திலே தாயார் சன்னதி இருக்கும், இவர்களை வந்து வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு செய்கிறது கன்னி லக்னக்காரர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியா துலா லக்னம். துலா லக்னம்காரர்கள் திருத்தணி முருகப்பெருமானை புதன்கிழமையில தரிசனம் செய்வது மிக சிறப்பான ஒன்று. அடுத்து விருச்சிக லக்னக்காரர்கள். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மாற்றம் தரக்கூடிய தெய்வம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க, திருவேற்காடு கருமாரியம்மன் இருப்பாங்க. மாரியம்மன் பெயர்ல எந்த அம்பிகை இருக்காங்களோ அவங்கள நீங்க வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமையில் விரதம் இருந்து தரிசிக்க உங்கள் தொழில் மேன்மை அடைகிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து தனுசு லக்னக்காரர்கள். தனுசு லக்னக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தரிசிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது உங்களுடைய தொழில் வாழ்க்கையில நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகரை புதன்கிழமையில வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து கும்ப லக்னக்காரர்கள். கும்ப லக்னக்காரர்கள் ஸ்வர்ண ஆக்கர்ஷண பைரவர் அல்லது பைரவரையோ ஸ்வர்ண ஆக்கர்ஷண பைரவரையோ நீங்கள் வழிபாடு பண்றது உங்களுடைய தொழில் மேன்மையை அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக மீன லக்னக்காரர்கள். மீன லக்னக்காரர்களுக்கு குளக்கரையோடு இருக்கக்கூடிய அரசமர விநாயகர், இந்த விநாயகரை நீங்க வழிபாடு செய்ய உங்களுடைய தொழில் வந்து மேன்மையடையும். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்க ரொம்ப தூரத்துல இந்த ஆலயங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னா படத்தின் வடிவிலையும் மாதத்திற்கு ஒரு முறை, இப்போ உதாரணமா விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை மாரியம்மன் வழிபாடு அப்படின்னா அருகாமையில் இருக்க மாரியம்மனை வழிபடலாம். இல்லை கருமாரியம்மனை நீங்க சென்னை வந்து வழிபடணும்னா மாதத்தில் ஒரு திங்களாவது என்ன பண்ணணும்னா விரதம் இருந்து அம்பிகையை வந்து வழிபட்டுட்டு போயிட்டு அடுத்தடுத்து அருகாமையில் இருக்கிற அம்பிகையை வழிபடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தொழிலுக்கு மட்டும் இந்த விஷயத்தை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க தொழில் சுமூகமாக உங்கள் வருமானம் மேன்மையடைந்து பெறுகிறத கண்கூடா பார்ப்பீங்க. சரியான வேலையாட்களை அமைத்து தரக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வங்களை உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அமைச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா தொழிலா இருந்தா வேலையாட்கள் சுபமா இருக்கணும். அதே போல நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா உங்க முதலாளியும் உங்களுடைய மேலாளரும் உங்களுக்கு நன்மைகள் செய்து உங்களை அடுத்தடுத்து உயர்த்தணும். இது ரெண்டுமே பர்ஃபெக்டா நடக்கணும்னா இந்த தெய்வங்களை பிடித்து பாருங்க. வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்களே அடைந்திருக்கிறீங்கன்னு கண்கூடா சொல்லுவீங்க. மறக்காம இதை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நல்ல வெற்றி கிடைக்கும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.